என்ன சொல்லி உன்னை அழைப்பேன் நரசிம்மா, என்ன சொல்லி பாடுவேன் பரந்தாமா. என்ன சொல்லி உன்னை அழைப்பேன் நரசிம்மா, என்ன சொல்லி பாடுவேன் பரந்தாமா. பக்தனுக்கு இறங்கிய பாண்டுரங்கனே உன்னை நினைப்பவர்க்கு அருளும் பூவரச நரசிம்மனே. பக்தனுக்கு இறங்கிய பாண்டுரங்கனே உன்னை நினைப்பவர்க்கு அருளும் பூவரச நரசிம்மனே. நாமங்களாயிரம் சொல்லி அழைக்கவா, தினம் தினம் பாசுரங்கள் நான் பாடவா. நேமத்துடன் பரமனுந்தன் பதம் நாடவா, உன்னை கண்ணெதிரே காணும் வரம் தர நீவா. என்ன சொல்லி உன்னை அழைப்பேன் நரசிம்மா, என்ன சொல்லி பாடுவேன் பரந்தாமா.
ஸ்ரீசைலேஷதயா பாத்திரம் தீபக்யாதிகுணார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே ரம்மஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கார்த்திகை மாசம் கடைசியில நம் வெங்கடாச்சாரியார் சுவாமியுடைய திருமாளிகையில மணவாள மாமுனிகளுடைய வைபவத்தை அனுபவிக்கும் பொழுது எம்பெருமானாருக்கும் மணவாள மாமுனிகளுக்கும் சில ஒப்புமைகளை ஒப்புமைப்படுத்தி நாம் சில விசேஷார்த்தங்களை இவ்விடத்தில் அனுபவிக்க இருக்கோம். நம் ராமானுஜர் காவேரி கரையோரமாக நடந்து சென்றிருக்கும் பொழுது, தன்னுடைய சிஷ்யர்களோடு சென்றிருக்கும் பொழுது அவ்விடத்தில் துணியை வெளுக்கக்கூடிய அந்த வண்ணான் என்று சொல்லக்கூடிய அவர் எம்பெருமானாரை பார்த்து சாஷ்டாங்கமாக சேவிக்கிறார். அப்படி சேவிச்சுட்டு தன்னுடைய நான்கு குமாரர்களையும் கூப்பிடுறாராம். அருள்மாராவா, சடகோபாவா, காரிமாராவா, வகுலாபரணே வா என்று கூப்பிட்டு சாமியை கும்பிட்டுக்குங்கோ அப்படின்னு சொன்னாராம். உடனே பசங்களோடு சேர்ந்து இப்படி அவர் சேவிச்சு எழுந்து நின்ற பிறகு நம் ராமானுஜருடைய கண்ணிலேருந்து ஜலம் மள மள மளன்ட்டு கொட்டுறது.
உடனே எல்லாரும் ஆச்சரியப்படுறா, சுவாமிக்கு என்ன அப்படின்னதுக்கு. அப்போ நம் ராமானுஜர் சாதிக்கிறார், இப்படி ஆழ்வாருடைய பெயரை சொல்லி நித்தியப்படி அனுபவிக்கக்கூடிய இந்த துணியை துவைக்கக்கூடிய இந்த மனுஷனுக்கு இருக்கிற ஒரு சந்தோஷம் அடியனுக்கு இல்லாம போயிடுத்தே. ஆழ்வாருடைய அந்த பெயரை சொல்லக்கூடிய நித்தியப்படி நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒவ்வொரு பெயரின் மூலமாக அனுபவிக்கக்கூடிய, அவர் குமாரர் மூலமாக அந்த பெயரை சொல்லி அனுபவிக்கக்கூடிய அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்காம போயிடுத்தே அப்படின்ட்டு ராமானுஜர் வருத்தப்பட்டதாக ஒரு நிகழ்வு. நம் ராமானுஜர் அவதரித்து இருநூத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து அவதரித்தவர் நம் மணவாள மாமுனிகள். ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ஐப்பசி மாசம் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமை மூல நட்சத்திரத்துல நம் மணவாள மாமுனிகள் அவதரித்தார். இவர் கோமட வம்சத்தவர். இவருக்கு ஒரு தம்பி திருமலை ஆழ்வார், தமக்கை நாச்சியார் அம்மன். ஆக நம் மணவாள மாமுனிகளுக்கு ஒரு குமாரர், அவருடைய திருநாமம் ராமானுஜ ஐயன், அதாவது ஜீயர் நாயனார்னு சொல்றா. இந்த மணவாள மாமுனிகளுக்கு இரண்டு பேரனான். ஒருவர் அழகிய மணவாள பெருமாள் நாயனார், இந்த சுவாமி வந்து ஆழ்வார் திருநகரில் அவதரித்தார். அடுத்ததாக பெரியாழ்வார், இவர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தார். ஆக எம்பெருமானார் அந்த தினம் மன வருத்தப்பட்டாருன்னு சொன்ன நோல்யோ, ஆக அவதற்கு அவர் அவதரித்து பல வருடங்கள் கழித்து அவதரித்தவர். அதே ஆதிசேஷன் சொரூபமாக இருந்த நம்ம வைஷ்ணவ சம்பிரதாயத்தை அவ வளர்த்த நம் மணவாள மாமுனிகள் அவருக்கு இப்பேற்பட்ட வைபவம் நடந்ததுனாக்கா அந்த ஆச்சாரியனுடைய எம்பெருமானாருடைய ஆசையை நம் மணவாள மாமுனிகள் வாயிலாக தீர்ந்ததாக நினைச்சுக்கலாம். இப்பேற்பட்ட ஒப்புமை இவ்விடத்தில் நம்ம அனுபவிச்சோம். அடுத்ததாக ஆதிசேஷன் சொரூபம். நம் ராமானுஜர் திரைக்கு உள்ளே இருந்து கொண்டு வெளியிலே உள்ள பன்னிரெண்டாயிரம் பேர்கள் கேள்விகள் ஒரே நேரத்தில் கேட்கிறா. அத்தனை பேருடைய கேள்விக்கும் திரைக்கு உள்ளே இருந்து நம் ராமானுஜர் ஆதிசேஷன் சொரூபத்தை எடுத்துக்கொண்டு ஒரே நேரத்தில் அத்தனை பேருக்கும் பதில் சொன்னார் அப்படின்னு இந்த அனுபவத்தை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதனையே நம் மணவாள மாமுனிகள் ஆதிசேஷன் சொரூபத்தை வெளியே காட்டி ஆறு இடங்களில் வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார். இந்த ஒப்புமையை தான் இவ்விடத்தில் நம்ம தொடர்ந்து அனுபவிக்க போறோம். நம் மணவாள மாமுனிகள் திருவாய்மொழி பிள்ளையிடம் அனைத்து வேதார்த்தங்களையும் தத்துவத புருஷார்த்தங்களையும் தொடக்கமாக வேதங்களின் தாற்பயங்களையும் அனைத்தும் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கின்ற அந்த தருணத்துல திருவாய்மொழி பிள்ளையினுடைய சிஷியர்கள் நம் மணவாள மாமுனிகளிடம் அபச்சாரப்பட்டனர். இதனை அறிந்த நம் திருவாய்மொழி பிள்ளை ஆதிசேஷனே மணவாள மாமுனிகள் அவதாரம் அப்படின்ட்டு முதல்ல ஆதிசேஷன் அவதாரத்தை எடுத்து காட்டியவர் திருவாய்மொழி பிள்ளை. இரண்டாவதாக பெரிய ஜீயர் என்று அழைக்கக்கூடிய நம் மணவாள மாமுனிகள் பெரிய பெருமாளை ஏகாந்தமாக சேவிக்கும் பொழுது அவ்விடத்தில் ஆதிசேஷன் சொரூபம் இவர்தான் என்று இரண்டாவது இடத்தில் காட்டி கொடுக்கிறார். அதாவது பெரிய பெருமாள் கிட்ட மணவாள மாமுனிகள் தன் உபன்யாசங்களை எல்லாம் முடித்து கொண்டு ஏழு மணிக்கு மேல ஏகாந்தமாக அந்த பெரிய பெருமாளை சேவிச்சுட்டு இருக்காராம். அப்ப பெரிய பெருமாளுக்கு அவ்விடத்தில் உத்தம நம்பி ஆலவட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். நேரம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட பத்து மணிக்கு மேலேயும் ஆயிடுத்து. அந்த நேரத்துல உத்தம நம்பி நம் பெரிய ஜீயரை பார்த்து நெடும்போதாச்சே அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொன்னாராம். சொன்னதின் வெளிப்பாடு அதை கருத்தால் உணர்ந்த நம் பெரிய ஜீயர் தன் மடத்திற்கு நோக்கி நடையை கட்டினார். இந்த தருணத்துல தான் பெரிய பெருமாள் உத்தம நம்பிக்கு ஒரு கனவு வரும்படி செய்து அந்த பலகாணி கதவுலேயே சாஞ்சிக்கிற மாதிரியா பண்ணி அந்த கனவுல பெரிய பெருமாள் திருவனந்தாழ்வானை தொட்டு நீர் காணும் உருவம் நம்மவரே, இவர்தான் பெரிய ஜீயர், இவர்தான் ஆதிசேஷன் அப்படின்ற விஷயத்தை இரண்டாவது இடத்தில் பெரிய பெருமாளே காட்டி கொடுக்கிறார். அடுத்ததாக கடிகாச்சல கஷேத்திரம் என்று அழைக்கக்கூடிய சோழசிம்மபுரத்திற்கு அருகில் உள்ள எறும்பி என்கிற கிராமம். அந்த எறும்பி என்கிற கிராமத்திலெல்லாம் எறும்பிலப்பா என்கிற ஆச்சாரிய புருஷர் அவ்விடத்தில் வசித்து வந்தார். இந்த சுவாமி மணவாள மாமுனிகளால் நியமிக்கப்பட்ட அஷ்டதிக்கஜங்களில் ஒருவர். இந்த சுவாமிக்கு திருவாய்மொழியில் ஒரு பதிகத்திற்கு விளக்கம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறார். அதன் பொருட்டு எறும்பிலிருந்து ஸ்ரீரங்கத்தை நோக்கி விரைந்தார். அவ்விடத்தில் இவரது சரீர பந்துவான கோவில் கந்தாடை அண்ணன் அந்த சுவாமியை ஆசிரிக்கும்படி போறார். எதிரில் ஆத்து திருமாளிகையை விட்டு சுவாமி வெளியில வந்துட்டே இருக்கார். வரும்போது இவர் பார்த்த உடனே, சுவாமி நான் பெருமாள் சேவிக்க பெரிய பெருமாளை சேவிக்க போயின்னு இருக்கேன் வாரும் அப்படின்னு இவர் கூட கூட்டுன்னு போயிட்டார். பெரிய பெருமாளையும் சேவிச்சாச்சு, பிரதட்சமா தாயாரையும் சேவிச்சாச்சு. அப்படி பிரதட்சமா வந்து எம்பெருமானாரை சேவிச்சுட்டு அந்த ஜொதஸ்தம்பத்துக்கிட்ட வரும் பொழுது, சுவாமி இன்றைய தினம் மணவாள மாமுனிகள் சன்னதியில அவருடைய திருமாளிகையில அவ சிஷ்யாளுக்கு உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கார், அதை கேட்கணும் வாரும் போலாம் அப்படின்னு அங்கிருந்து எறும்பில் அப்பாவை கூட்டுண்டு கோவில் கந்தாடி அண்ணன் மணவாள மாமுனிகள் திருமாளிகைக்கு சென்றார். இந்த நேரத்துல எறும்பிலப்பா தான் வந்த விஷயத்தை சொல்றதுக்கு முற்படும் போது இவர் பெருமாளை சேவிக்க போற மாமுனிகள்ட்ட போற உடனே கூடயே போயிட்டார். அவரால் சொல்லவும் முடியல. அந்த கோவில் காந்தாடை அண்ணன் சுவாமியும் எதுக்கு வந்தான்னு இவர் கேட்கலையாம். ஆனா ரெண்டு பேருமே இப்போ மணவாள மாமுனிகள் திருமாளிகைக்கு செல்றா. அப்ப அங்க போன உடனே சுவாமி அன்றைய தினம் அந்த பெரிய ஜீயர் தன்னுடைய சிஷ்யாளுக்கு திருவாய்மொழியின் சாராம்சத்தை உபன்யாசத்தருளினார். அந்த நேரத்துல எறும்பிலப்பாவுக்கு எந்த பதிகத்தில் சந்தேகம் வந்ததோ அதைத்தான் அன்றைய தினம் சுவாமி பறக்க சிஷ்யாளுக்கு சாதித்தருளினார். இதை தெரிஞ்சின உடனே எறும்பிலப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே இங்கிருந்தே கை கூப்பிட்டுட்டு நேர எறும்பிக்கு கிளம்பி வந்துட்டார். மறுநாள் காத்தால எறும்பிலப்பா சீந்தல் ஏரி என்கிற அந்த புஷ்கரணில தீர்த்தாமாடி நித்திய கர்ம அனுஷ்டானத்தெல்லாம் முடிச்சுட்டு தமது திருமாளிகையில் உள்ள அந்த சக்கரவர்த்தி திருமகனுக்கு திருவாராதனம் பண்ணணும்ட்டு போறாராம். சன்னதி கதவை திறக்க முற்படுறார். கதவு திறக்கவே முடியல. ரொம்ப நாள் ஆயிடுத்து, மணி ரெண்டு கூட ஆயிடுத்து. ஆயாசம் வந்துருச்சு சுவாமிக்கு. உடனே அந்த படிக்கட்டு மேலேயே சாஞ்சுன்னு உக்காந்துக்கிறார். உடனே ஒரு சொப்பனமும் வருது. அந்த சொப்பனத்துல உள்ள இருக்கிற சக்கரவர்த்தி திருமகன் நீர் காணும் உருவம் சேஷாவதாரமான ஜீயர் அந்த சுவாமியினுடைய திருவடியில அபசாரப்பட்டுட்டார். இவர் யார் தெரியுமோ இல்லையோ, இவர்தான் ஆதிசேஷன் சொரூபம், இவர்தான் மணவாள மாமுனிகள், இவர்தான் பெரிய ஜீயர். அவர் உண்மை இருந்து தங்கி சாப்பிட்டு போன்னு சொன்னார். தேவர் எடுத்துக்க பிரசாதம் எடுக்காமையே வந்துட்டார். பார்த்தும் பார்க்காம தேவர் வந்துட்டதுனால நீர் அவர்கிட்ட அபசாரப்பட்டுட்டீர். நீர் அபராத க்ஷமணம் அவரிடம் பண்ணினாலுடைய உம்ம கையால் நான் திருவாராதனம் பண்ணிக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சக்கரவர்த்தி திருமகன் சொல்லிட்டார். ஆக இரண்டாவது ஆதிசேஷன் ஸ்வரூபத்துல உத்தவ நம்பிக்கை நீ அபசாரப்பட்டுட்ட வந்ததுக்கு யார் தெரியுமோ இல்லையோ, அவர் தான் திருவனந்தாழ்வான் அப்படின்ட்டு அந்த இடத்துல சொன்னார். இந்த இடத்துல நீர் சேஷாவதாரமான பெரிய ஜீயர்கிட்ட அபசாரப்பட்டுட்ட, அதனால அபராத சமணம் பண்ணிட்டால உன் கையால திருவாரதனம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சக்கரவர்த்தி திருமகன் சொல்றார். ஆக மூன்று இடங்களில் ஆதிசேஷன் ஸ்வரூபத்தை நம்ம அனுபவிச்சிருக்கோம். நான்காவதாக நம் மணவாள மாமுனிகள் திருமலையாழ்வார் மண்டபத்துல சிஷ்யாளுக்கு உபன்யாசம் பண்ணியிருந்தார். அந்த இடத்துல சடகோப கொற்றி என்கிற அம்மையாரும் அதை அனுபவித்துக் கொண்டிருந்தாள். உபன்யாசம் முடிஞ்சது, திருக்காப்பு சேர்த்தாச்சு. மாமுனிகள் தன்னுடைய அறைக்கு சென்றார். அந்த நேரத்துல அறை கதவு தாளிடப்பட்டிருந்தது. இந்த சடகோப கற்றி என்கிற அம்மையார் அந்த கதவுனுடைய தோரத்தின் வாயிலாக சுவாமி என்ன பண்றாருன்னு பார்த்தாலாம். அப்போ நம் மணவாள மாமுனிகள் ஏகாந்தமாக இருக்கும்போது ஆதிசேஷன் சொரூபமாக அவ்விடத்தில் சயனிச்சிருந்தார். அப்ப அந்த ஆதிசேஷன் சொரூபத்தை இந்த அம்மையார் பார்த்து திடுக்கிட்டு நிற்க உடனே மாமுனிகள் வெளியில வந்து இதை நீ விளம்பரம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சாதிச்சார். ஆக நான்காவது இடத்தில் ஆதிசேஷனை நம்ம அனுபவித்தோம். ஐந்தாவதாக நம்பெருமாள் அனுமதி பெற்று நம் மணவாள மாமுனிகள் ஆழ்வார் திருநகரிக்கு செல்றார். நிறைய சிஷ்யர்களை ஆசிரிக்கிறார். அந்த நேரத்துல சுவாமிக்கு ஆச்சாரிய இருதயத்திற்கு பொருள் கேட்க திருநாராயணபுரம் போனோம் அப்படின்னு நினைக்கிறார். எதிர்க்கவே ஆயி வரா, விஷயத்தை தெரிஞ்சுக்கிறா. அன்றைக்கு ராத்திரி அந்த குடிசையிலேயே ஆழ்வார் திருநகரிலேயே மாமுனிகள் தங்குகிறார். அப்போ மாமுனிகளுக்கு வேண்டாத பட்டவா சில பேர் அந்த குடிசைக்கு தீ வச்சுடுறா. தீ எரியறத பார்த்து நிறைய சிஷ்யர்கள்லாம் வந்து சுவாமிக்கு என்ன ஆச்சோ சுவாமிக்கு என்ன ஆச்சோன்னு பதட்டப்படுறாராம். அந்த நேரத்துல நம் மாமுனிகள் ஆதிசேஷனாக சொரூபத்தை எடுத்துக்கொண்டு கோமுகம் வழியாக வெளியில வர்றார். வெளியில வந்து எல்லாருக்கும் தன்னுடைய உண்மையான சொரூபத்தை காமிச்சு பயப்பட வேண்டாம்னு சொல்லி நான் இருக்கேன் அப்படின்னு சுவாமி கடாட்சம் புரிகிறார். ஆக எந்த இடத்துல ஆதிசேஷன் சொரூபத்தை அவ்விடத்தில் ஐந்தாவது இடமாக காட்டியருளுகிறார். பெரிய பெருமாளிடம் விண்ணப்பம் பெற்றுக்கொண்டு மீண்டும் யாத்திரையை தொடங்குகிறார் நம் மணவாள மாமுனிகள். காஞ்சி மாநகரத்துக்கு வந்தப்போ அந்த பேரருளாளன் நம்பி ராமானுஜரை போல இருப்பார் ஒருவரை பெற்றோம் அப்படின்னு அவர் ஆசிரியிக்கிறாராம். ஒரு வருஷ காலம் காஞ்சி மாநகர்ல இருக்கார். பிள்ளை உலகாசனுடைய திருத்தம்பி அழகிய பெருமாள் நாயனார் சன்னதியில முப்பத்தாறாயிரம் படி விளக்கம், ஆச்சாரிய இருதயத்திற்கு விளக்கம், பெருமாளை பற்றிய தகவலுக்கு பிரமாண திரட்டு என்ற நூலையும் அவ்விடத்தில் சமர்ப்பித்தார். இது மட்டும் இல்லாம கிடாம்பி நாயனார் அந்த சுவாமிக்கு ஸ்ரீபாஷ்யத்தை உபன்யாச தருளினார். அந்த நேரத்துல நாயனார் கேட்கிறார், நீர் யார்? இவ்வளவு அற்புதமாக இந்த சின்ன வயசுல இவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்க, தேவர் யார் அப்படின்னு கேட்கிறார். அப்ப சுவாமி சொல்றார், இதெல்லாம் வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்னு. இருந்தாலும் அவர் சொல்றார், நான் உம்மை பார்த்த யாரும் நீர் யார் அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்கவே சரி வா அப்படின்னு ரூமுக்கு ஆஷின்னு போய் மணவாள மாமுனிகள் தன்னுடைய உண்மையான ஆதிசேஷன் சொரூபத்தை அவருக்கு காட்டினாராம். உடனே மூச்சு திணறி கீழே விழுந்துட்டார். இவரே அவரை தேத்தி வெளியே கொண்டு வந்து சேர்த்ததாக சொல்லப்பட்ட விஷயம். ஆக ஆறாவது இடத்தில் ஆதிசேஷன் சொரூபத்தை நமக்காக மாமுனிகள் இவ்விடத்தில் சமர்ப்பித்தார். ஆக எம்பெருமானார் ஒரு இடத்திலிருந்து ஆதிசேஷன் சொரூபத்தை தரைக்குள்ளே இருந்து எல்லாருக்கும் தன்னுடைய வைபவத்தை அருள் பாவித்தார். ஆனா நம் மணவாள மாமுனிகளோ ஆறு இடங்களில் ஆதிசேஷன் ஸ்வரூபத்தை எடுத்து எம்பி இருக்கார். ஆக இதைதான் இவ்விடத்தில் நாம் அனுபவித்தோம். வாடி எதிராஜர், வாடி எதிராஜர், வாடி எதிராஜர்.
பாதூல ஸ்ரீனிவாசார்ய தனயம் வினயாதிகம் பிரக்ஞாநிதிம் பிரபத்யேகம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமாருத வேதாந்த விஜயாதி ஸ்வசோக்துபிஹி வேதாந்த ரட்சகாயாத் மகாச்சார்யாய மங்களம்.